நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. இதில் கடலப்பருப்பும் உளுந்தும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துங்க. கடலப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை வந்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி உருவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடி அடிக்கடி ரொம்ப கொட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா முடி ரொம்ப நல்லா வளரும், கொட்டாது. கருவேப்பிலை வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திடுங்க. நல்லா அது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ கருவேப்பிலை ஆறட்டும். திரும்ப வந்து ஒரு சட்டி வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் விடுங்க. விட்டுட்டு இதில் வெந்தயம், கடுகு, மிளகு மூணுமே வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு வந்து ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு. இதெல்லாம் வத்தி வதக்கிடுங்க. இதில் கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து போடுறேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இதுக்கு தேவையான கல் உப்பையும் இதிலே போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இப்போ அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ அதில் வந்து வெறுமனே கொஞ்சம் சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. இப்போ அதில் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு விழுது மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
இதில் வந்து புளி வந்து கொஞ்சோண்டு ஒரு நெல்லிக்காய் அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி, குழம்பு மிளகாப்பொடி உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கிடையில் வந்து என்ன பண்ணணுன்னா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை அதில் சேர்த்துருங்க. வெல்லம் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். இப்போ குழம்பை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு நாள் கூட வெளியில் வச்சுருந்தீங்கனாலும் கெட்டே போகாது. இது சாப்பிட்டோம்னா கிறுகிறுப்பு வராது, தலைமுடியெலாம் நல்லா வளரும். இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை குழம்பு அருமையாக இருக்கும். சுடு சாதத்தில் போட்டு ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.